ஓம் முருகப்பெருமான் துணை. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் தூத்துக்குடி கிளை சங்கத்தின் சார்பாக 31.12.2023 ஞாயிற்றுக்கிழமை அன்று திருச்செந்தூர் agathiar கோவில் வாசலில் பசித்தோர் சுமார் 3000 நபர்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான வெஜிடபிள் பிரியாணி சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் தூத்துக்குடி agathiar சன்மார்க்க சங்க அன்பர்கள், பெட்ரோல் பங்க் மற்றும் CM transport owner Thiru M Bhaskar, Thiru N Raja, Srima enterprises owner Thiru Arumugam, Thirumathi Kavitha Anbukumar Anna university professor, Eswara agencies owner Thiru Dhanapal, Thiru Karthikeyan family Erode, Tiruchendur hotel Archana உரிமையாளர் Thiru Sakthi, Thiru Gautamabalan Erode, SMA transport owner Thiru S Murugan, engineer Thiru Senthilnathan Bangalore, SRM transport owner Thiru R Shankar, Thiru M Boopathi Qatar, Thiru Mahavishnu, master V Sudhishkumar, V Suvasri, Senthil hardware owner Thiru Murugesan, Thiru P Rajan, Selvi P Keerthana Praveena, Thiru M S S S A, Thiru L Praveen Madurai, Jayabharathi hardware owner, paper plate வழங்கியவர்கள் தூத்துக்குடி ராசி ஏஜென்சிஸ் ஓனர் 3000 நோ ஆரோக்கிய ஃபைனான்ஸ் ஓனர் திரு முகேஷ் கண்ணன் தேவன் டி, திரு எஸ் வேல்சாமி, திரு அசோகன் கோவை, நெல்லை தம்பதியினர் திரு சங்கரநாராயணன், திருமதி மகராசி, திரு எஸ் பெரியசாமி மற்றும் மினரல் வாட்டர் வழங்கியவர்கள் திருச்செந்தூர் சாந்தி சுவீட்ஸ் உரிமையாளர் திரு ரமேஷ். இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் மக்களாகிய நீங்களும் இதுபோன்ற தான தரும பணிகளில் பங்கு கொள்ள விரும்பினால் தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு பாஸ்கர் 9865084856. நன்றி, வணக்கம்.